சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து மீனா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி பேசிட்டு இருக்கிறத கேட்டுறாங்க. இதை கேட்டதும் ரோகிணி, நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக நீங்கள் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிறீங்க? நானும் சரி என் குடும்பமும் சரி உங்ககிட்ட நாங்கள் அந்த மாதிரி தான் நடந்துக்கிறோமா? நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிட்டீங்க? என்ன காரணத்துக்காக இப்படி பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மீனா அது வந்துன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு சிந்தாமணி மட்டும் இதை செஞ்சிருக்க மாட்டாங்க, கூட யாராவது இருப்பாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். கடைசியில நீ தான் அந்த கேவலமான வேலையை செஞ்சிருப்ப, நான் நினைச்சு கூட பார்க்கல பார்லரம்மா, எதுக்காக இப்படி பண்ணுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வராங்க. என் பொண்டாட்டி வந்து எலப்பமா கிடைச்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து கோபத்தை காட்டிட்டு இருக்கீங்களா? உன் பொண்டாட்டி செஞ்ச வேலைக்கு வேற என்ன பண்ணணும், அவ என்ன செஞ்சான்றத அவளவே சொல்ல சொல்லுங்க நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே நான் எதுவும் பண்ணல மனோஜ்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு முத்து வீடியோவை காட்டினதும் உடனே என்னதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி கேட்குறாங்க. இப்போ எல்லாருக்குமே காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை காட்டுறாங்க. உடனே அண்ணாமலை வந்து இங்க பாரு, பலவிதமான தப்பு நீ பண்ணிட்டே இருக்க, இருந்தாலும் போனா போகட்டும்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டுட்டே இருந்தா இந்த அளவுக்கு கேவலமான வேலையை நீ ஏன் பாக்குறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை திட்டிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் சேர்ந்து ரோகிணியை என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.